ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season எயிட்டோட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் ஃபைனலிஸ்டோட அருமையான இந்த ஸ்டார்ட்லேருந்தே வந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க ஜேர்னி பண்ண சந்தோஷமான விஷயங்கள், துன்பமான விஷயங்கள், அப்புறம் ஃபன்னாக என்னென்ன செஞ்சாங்க, இதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக போட்டு காட்டுறாங்க. முத்துக்குமரன், soundarya, ரயான், அதுக்கு பிறகு விஷால், பவித்ரா, இந்த அஞ்சு பேரும் தான் லாஸ்ட் ஃபைவ் ஃபைனலிஸ்ட். ஆனால் ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் வந்து நேற்று வந்து எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தாங்கன்னா டாப் த்ரீக்குள்ளே அவங்க வந்து கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து ஜாக்லின் ரசிகர்களுக்கு வந்து ஒரு மனசுக்கு கசப்பான ஒரு விஷயமா வந்து நடந்துருச்சு. இருந்தாலுமே அவங்க வந்து இந்த கேமுக்காக போட்ட இன்புட் எல்லாமே வந்து வேறு லெவல், ஒரு சிங்க பெண்ணாகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. இந்த மெமரிஸ் எல்லாம் வந்து வீடியோஸாகவும் ஃபோட்டோஸாகவும் அவங்களுக்காக ஒரு செட்டப் பண்ணி வந்து bigg boss ஹவுஸில் வந்து ஒரு மாபெரும் ஒரு விஷயமா வந்து நடத்துனாங்க. இதில் வந்து முத்து, soundarya, விஷால் எல்லாருமே வந்து அவங்களையே மீறி வந்து அழுதுட்டாங்க. இதை தான் வந்து ப்ரொமோவாக வந்து இன்றைக்கி போட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. Bigg Boss season எயிட்டில் டைட்டிலுக்கு தகுதியானவங்க யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.